மகாநதி சீரியலில் இப்போ காவேரி பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டு இப்போது அப்பளம்லாம் போட்டு அதை விற்றுட்ருக்காங்க. இதை பார்த்து விஜய் வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இப்போ காவேரி அந்த அப்பளக்கட்டை கொண்டு போயிட்டு கடையில் கொடுத்து விற்றுட்ருக்காங்க இல்லையா, அதை என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர் வாங்கி இவர் தங்கியிருக்கிற அந்த வீட்டு ஓனர்கிட்ட கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குன்னா அதை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு விஜய். இந்த விஷயத்தை இந்த கங்கா தெரிஞ்சுக்கிட்டு காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் பொழுது சாரதா கேட்டுறாங்க. உடனே சாரதா இதை வச்சு பிரச்சனை பண்ணுற மாதிரி நீயும் விஜயும் கூட்டு சேர்ந்து இந்த மாதிரி பண்ணுறீங்களா அப்படின்னு காவேரியை பார்த்து கேட்டுடுறாங்க. ஆனால் காவேரி எனக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி நேரடியாக அம்மாவை கூப்பிட்டு போயிட்டு கடையில் போயிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போது விஜய்னு ஒருத்தர் வந்து எல்லா அப்பளத்தையும் வாங்கிட்டு போனதாக சொல்ல சாரதாவுக்கு கோபம் இன்னும் அதிகமாகுது. உடனே விஜயை பார்த்து செம்மையாக கோவத்தோடு சண்டை போடுறாங்க. அதுக்கு விஜய், எனக்கு உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தேவை என் பொண்டாட்டி தான். ஸோ என் பொண்டாட்டியை என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்ன பண்ணுறாரு, இப்போ மாமியார்கிட்ட காவேரிக்காக கெஞ்சுறாரு. ஸோ இப்போ விஜய் கெஞ்சுறதை பார்த்த சாரதா எதுவும் பேச முடியாமல் வாயை மூடிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதும் காவேரியை நீ அவன் கூடயே போய் சந்தோஷமாக இருந்து வாழு, என்னமோ உங்கள் ரெண்டு பேரையும் நான் தான் பிரித்து வச்சுட்டு இருக்க மாதிரி அவன் பேசுகிறான் அந்த மாதிரிலாம் சாரதா வந்து சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். ஆனால் என்னோடய பயம்லாம் ஒன்றே ஒன்று தான், இவனை நம்பி இருந்து அதுக்கப்புறமா அவன் வெண்ணிலா தான் வேணும் அப்படின்னு இப்போ வெண்ணிலா பண்ணி போனால் என்ன பண்ண முடியும்? ஸோ அது ஒன்று தான் என் பயம். இதுக்கப்புறமா நீ எது வேணாலும் முடிவு பண்ணு அப்படின்னு இப்போ கோவமாக சாரதா பேசுகிறாங்க. உடனே காவேரியும் பார்த்திங்க அப்படின்னா இனிமே எந்த ஒரு விஷயத்தையும் நான் என் இஷ்டத்துக்கு பண்ண மாட்டேன், நீ மனசார எதை சொல்கிறியோ அதைத்தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி விஜயை பார்த்து பேச போகிறாங்க. அப்படி போனதுமே விஜய்கிட்ட இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு காவேரி சொல்ல போகிறாங்க. உடனே விஜய் என்ன பண்ணுறாரு, நீ இல்லாத வாழ்க்கை என்னால் வாழ முடியாது, நீ தான் என்னோடய உலகம் அப்படின்னு அவரோட காதலை வெளிப்படுத்தி காவேரிக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஸோ காவேரி விஜயோட காதலை புரிஞ்சுப்பாங்களா, ஒன்று சேருவாங்களா, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.